ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கார்த்திகைதீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கார்த்திகைதீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வீட்டில் ஏற்றுறதுக்கான உகந்த நேரம் அப்படிங்கிறது எது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இறைவனை தீபஸ்வரூபத்தில் வழிபடுற மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமனை வழிபாடு செய்கிறது மிகவும் சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்லுது. மாதந்தோறும் சுப தினங்கள், பண்டிகை நாட்கள் வருது. அதே மாதிரி தான் கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கார்த்திகை தீப திருவிழா தான். இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமனை வழிபாடு செய்து அவருடைய அருளை பெறணும் பெறுவது மிகவும் உகந்த மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே மாதிரி கார்த்திகை தீபம் மேலும் ஒரு சிறப்பு. அந்த வகையில் இந்த வருடத்தின் கார்த்திகை தீபம் எப்போ வருது, அதனோட சிறப்பு என்ன, அன்னைக்கு தினம் நம்ம விளக்கேற்றுறதுக்கு நல்ல நேரம் எப்போ, எந்த நேரத்தில் விளக்கேற்றணும், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈசன் பஞ்சபூதத்தினால் ஆனவர். அதில் மிகவும் சக்தி வாய்ந்தது நெருப்பு அப்படிங்கிற தீபஸ்வரூபந்தான். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை தீபத்தின் வழிபாடு செய்கிறதுனால வீட்டில் செல்வங்கள் யாவும் பெருகி வளரணும் வளர செய்யும். அனைத்து அஷ்டலக்ஷ்மிகளும் நமது வீட்டில் வந்து அனைத்து கஷ்டங்களையும் போக்க செய்வார் சிவபெருமான். அதாவது தீபம் ஏற்றியவுடன் மேல் நோக்கி தீப ஒளி போகிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நன்மைகள் பெருகி மேலே மேலே நம்மளுடைய வாழ்க்கை ஜீவாதாரம் அனைத்து செல்வங்களும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருது. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் பெண்கள் பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்களுக்கு போயிட்டு பசு நெய்யினாலான விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. அந்த மாதிரி செஞ்சோன்னா வீட்டில் உள்ள பாவ தோஷங்கள் எல்லாமே நீங்கிடும். அதோட பித்ரு தோஷங்களும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மேலே மேலே வளர்ச்சி அடையலாம். பொதுவாகவே வீட்டில் மாலையில் ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றி வழிபடணும். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு அண்ணாமலையனுடைய தீபம் ஏற்றும் பொழுது வீட்லேயும் விளக்கேற்றுறது நன்மையை கொடுக்கும். விளக்கேற்றும் பொழுது இருபத்தி ஏழு விளக்கு, ஐம்பத்தி நாலு விளக்கு அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏற்றி நம்ம வழிபடலாம். இது போல் ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா வளமும் செல்வமும் செல்வ கடாட்சமும் வந்து சேரும்.